கருப்பசாமி மறுபடி சீனாபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரிப்பா நல்லபடியாக திருமணத்துக்கு வந்து எனக்கு மாதத்தில் ஒரு டைம் நல் எனக்கு கனிமலை ஒன்று வேண்டாமான்னு மாதம் மாதம் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் நீ பார்த்துட்டு போ, ஆனால் மாதத்தில் ஒரு டைம் அமாவாசைக்கு எனக்கு வந்து எனக்கு கனிமாலை போடு, மூணு கனி மாலை போடு, நாலாவது கனி போடுறதுக்குள்ளே உனக்கு ஒரு துப்பு செய்தி வர்ற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அவனை கூப்பிடு, இந்த பக்கம் வா. இதை கொண்டுட்டு போய் என்னோட கடைசியில் இருப்பேன், சரியா? அதை கொண்டுட்டு போய் குத்திடணும். இந்தா இதை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். என்னோடய ஆலயத்தை ஒரு பதினெட்டு டைம் சுற்றிடும். எனக்கு இதுக்கும் ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சிருச்சு. என் சூழ்நிலை இந்த அளவுக்கு நான் நிலமை இப்படி ஆயிட்டேன், அதனால் கருப்பசாமிதே எனக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் அங்கே குத்திட்டு ஒரு பதினெட்டு டைம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொண்டு அப்புறம் நீ கிளம்பு, நாளைக்கு என்னை வந்து பாரு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் நீ நினச்ச மாதிரி உனக்கு கனிமாலை எனக்கு தவறாமல் எனக்கு போட்டுரு. கனிமாலை நீ எனக்கு போட்ட அப்படின்னா நாலாவது மாலை போடுறதுக்குள்ளே உனக்கு நல்ல இடமா நானே உனக்கு தொலாவி பிடிச்சிட்றேன், சரியா? தொலாவி பிடிச்சி நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போ கொஞ்சம் வரும் சரி வராது, அதனால் நம்ம கடை ஒன்று ஆரம்பிக்கணும். அதை வந்து தை பிறந்துட்டேன், தை பிறந்ததையும் உனக்கு கடைக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நாளைக்கு எனக்கு கனிமாலை கொண்டு வந்து போட்டுறணும். போட்டுருவில்லை? நான் நினச்சது போலே நான் கருப்பு உனக்கு நல்லபடியாக தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். வாரிசு யாருக்கு வேணும்? நானாக கூப்பிடுறேன், சரியா? போய்க்கார். நான் கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. என்னோடய பத்திரம் எனக்கு வரணும். என் பத்திரம் வந்து மிஸ் ஆகி போச்சு. என்னோடய பத்திரம் மிஸ் ஆகி போச்சு, அதனால் என் பத்திரம் வரணும். பத்திரம் தொலைஞ்சு போச்சா? கொடுத்ததை வாங்கலை, இப்போ இல்லைன்ட்டான், அப்படி தானே? சரி கொண்டா போய் அப்படியே போய் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நீ எதிர்பார்த்தது போல் என் பத்திரம் வந்து தொலைஞ்செல்லாம் போகலை, கொடுத்தது இல்.
அப்படின்னு சொல்லிட்டான். சரி, எனக்கு இப்போ சரிப்பா, எனக்கு இப்போ பாட்டில் வேணுமே. யாராம்மா எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்தது? பாட்டில் வாங்கிட்டு வந்தியா? எங்க அதை எடு, அதை எனக்கு கொண்டுட்டு போய் ஊற்று. நீ போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அப்படியே சுருட்டு பற்ற வைக்க சொல்லு, சுருட்டும் பற்ற வைக்க சொல்லு. கருப்பசாமி, என்னுடைய பத்திரம் வந்து தொலைஞ்சு போனது, பிடிச்சி வச்சது பிடிச்சி வச்சது தான், அவகிட்ட தான் இருக்குது. அதனால் நியாயமாக பேசினாலாம் சரி வராது. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவளை உனக்கு பத்திரத்தை வாங்கிடலாம். எந்த முயற்சி எடுத்தாலும் உனக்கு சரி வராது. அதனால் ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் பொறுத்துக்க. அது வரைக்கும் பத்திரத்தை பற்றி எதுவும் நியாயம் பேசக்கூடாது. சரியா? எனக்கு நாளைக்கு மூணு விதமாக எனக்கு ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு மாலை, மூணு விதமாக மாலை. தொண்ணூறு நாள் வர்றதுக்குள்ளே, தொண்ணூறு நாள் முடியறதுக்குள்ளே உன் பத்திரம் அவகிட்ட போய் நான் சொல்கிறது மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் கழித்து போய் நான் சொன்ன மாதிரி போய் கேளு. பத்திரத்தை இந்தான்னு எடுத்து கொடுத்துருவான். சரியா? அதுக்கு முன்னாடி போய் என்ன முயற்சி எடுத்தாலும் எடுக்கக்கூடாது. ஆக மொத்தம் தொண்ணூறு நாள் பத்திரத்தை வாங்கிடலாம். சரியா? பத்திரத்தை வாங்கி கொடுத்துட்றேன். குழந்தை பிறந்துடணும். பிறந்து அடுத்த முப்பது நாள் குடும்பம் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா ஆயிடணும். இப்போ தனித்தனி குடும்பமாக, அதனால் ஒன்றா சேர்ந்துடணும். ஒன்றா சேர்ந்து நீயும் கம்மன் இருக்கணும், உன்னோட மனைவியும் கம்மன் இருக்கணும். ரெண்டு பேரும் கம்மன் இருந்தா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு வருட காலம் இதே நிலைமை நீடிச்சுது அப்படின்னா ஒரு உசுருக்கு ஆபத்து வரும். அதுவும் யாருன்னு சொல்லக்கூடாது. அதனால் நீ இதுக்கு சாட்சி நீ தான், நீ தான் முடிவு பண்ணிக்கணும். எல்லோரும் ஒன்றா இருக்கணுமா இல்லை குடும்பத்தில் பிரச்சனை வருமானா நீ முடிவு பண்ணிக்க. ஒரு சைடு பார்த்தா என்னோடய தாய் முக்கியம், அப்படி தானே? ஒரு சைடு என் மனைவி முக்கியம். அதனால் ரெண்டு பேர்த்துக்கு சமாதானத்துக்கு என்ன வழி? அது கருப்பசாமி நானும் இருந்து சப்போர்ட் பண்ணுறேன். அதனால் கூட்டு குடித்தனமாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை மட்டும் பண்ணிடு. சரியா? உனக்கு உன் மதிப்பு இருந்தால் நீ இருப்பே இருக்க மாட்டியா? இருப்பில்லை. நான் கருப்பசாமி அதையும் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
எனக்கு இந்த கால் வலி இன்னும் நல்லா இருக்கு.
மொதல் பத்திரத்துக்கு பிடி. பத்திரத்துக்கு இது வந்து எனக்கு பிடிச்சி கொடுக்கணும். எனக்கு நல்லபடியாக எனக்கு மூணு மாதத்துக்குள்ளே என் பத்திரம் எனக்கு திரும்பி வந்துடணும். அதுக்கு உண்டான முயற்சி நான் கருப்பசாமி எடுத்துட்றேன். அது யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நாளைக்கு நான் சொன்னதை கொண்டுட்டு வந்துடு.
மூணுமே மாலையாக தானே சாமி?
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு என்னோட மக என் சொல்படி கேட்கணும். நாளுக்கு நாள் சரக்கும் அதிகமாக போகுது. ஒரு மூணு நாள் வேணால் நல்லா இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. அப்படியே இல்லையா? அதனால் நாளுக்கு நாள் இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் உனக்கு குணப்படுத்தணும், அப்படித்தானே? இன்னும் ஒரு மூணு மாதம் ஆயிரும். அது வரைக்கும் எச்சா போனாலும் கம்மியாக போனாலும் எதுவும் கண்டுக்க வேணாம். மூணு மாதத்தில் படிப்படியாக அவனுக்கு குறைச்சி கொடுத்து நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து அவன் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். நீ நம்ப லூஸ் விட்ட, நீ ஆரம்பத்திலே இழுத்து பிடிச்சிருக்கணும். அவன்லாம் சொன்னால் கேட்க மாட்டான் கேட்க மாட்டான்னு விட்டுட்டேன்.
அதாவது
விட்டதுனால அவன் எச்சா போயிட்டான். அது தப்பு உன்னோட தான் என்னோட தான்.
என்னோட
அதைத்தான் சொன்னேன், எதுவுமே கண்டுக்கல. பெத்தவளோட கடமை நீ கரெக்டாக அவனை பார்த்துருக்கணும்ல. அவனை நீ கண்டுக்கவே இல்லை அப்படின்னு என் சகோதரன் சொல்கிறேன். ரெண்டரை வருஷம் அவனை நீ கண்டுக்கிறேன்னு நீ சொல்லு பார்ப்பான். அவன் சொன்னால் கேட்க மாட்டான் அப்படின்னு நீயே முடிவு பண்ணிட்ட. அதனால் உனக்குள்ள பிரச்சனை, எனக்கு பிரச்சனை தீர்ந்து எனக்கு அரை வயிறு கஞ்சி கிடச்சா சரி, இப்போதைக்கு அவன் எப்படியோ சுற்றிட்டு போகிறான்னு நீயும் லூசில் விட்டுட்ட. அதனால் முடிஞ்சு போச்சு. சப்போர்ட்டுக்கு யாரும் கிடையாது. அதனால் அவனுக்கு அவன் சந்தோஷம் முக்கியம், உனக்கு உன் சந்தோஷம் முக்கியம். அப்படி போயிடுச்சு. அதனால் ரெண்டு ரெண்டு விதமாக போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அவனை திருத்தி மாற்றி அமைச்சு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். எனக்கு வர்ற அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டு மாலை ஒன்று, பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வா,
சுருட்டு மாலைங்களா? சுருட்டில் மாலை கட்டி
கட்டி கொண்டுட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து அவன் திருந்திட்டானப்பா அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதும்ல.
சுருட்டு மாலை, ரோஜா மாலை
பாட்டில்
இந்த
இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க.
சாமி அவனுக்கு தொழில் அமைஞ்சிருங்களா? மூணு மாதம்
மொதல் அவனை திருத்தணும், அதுக்கப்புறம் தானாக தொழில் அமைஞ்சிடும். அதை பற்றி நீ கவலையெல்லாம் பட வேணாம்.
மூணு
திருத்தினாலே நல்லபடியாக அவனுக்கு வேலைக்கு போகிற மாதிரி நானே உருவாக்கி கொடுத்துறேன். இப்போ இவ்வளவு சரக்கு அடிக்கிறான், அவனை நம்பி யாரும் வேலை யாரும் கொடுக்க மாட்டாங்க. கொடுப்பான்றியா? அதனால் மொதல் அவனை திருத்துவான், அதுக்கப்புறமா நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துறேன்.
அவன் சொந்த தொழில் அமையுங்களா?
மொதல் மொதல் திருத்துவான், அதுக்கப்புறம் முடிவு சொல்கிறேன் நான். கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, அதனால் எனக்கு வேண்டான்னு ஒரே முடிவு.
எஸ்,
வேண்டான்னு ஒரே முடிவு. நீ என்ன சொல்ல வர?
அவள் என்ன சொல்கிறாளோ
பண்ணிடலாம்.
அதான் அவங்க முடிவு என்ன?
அதில் ஒரு சில சிக்கலெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ நீ? இப்போ சமாளிச்சுக்கிறியா?
அது கரெக்ட்.
உன் கணவனால் உனக்கு பிரச்சனை வருமே.
அதே சாமி தான் தடுக்கணும்.
அது சொன்ன வச்சு
இரு இரு.
நான் வந்து உருவாக்கியாச்சு, தொந்தரவு இல்லாமல் காப்பாற்றி கொடுன்னா அதுக்கு ஒரு வழி பண்ணலாம்
வேண்டாம் சாமி, வேணாம்.
அப்படின்றியா? சரிப்பா.
படுத்தே தான் கிடப்பேன்.
மறுபடியும் வந்து அடுத்த டைம் எனக்கு உருவாகணும்னு என்ன கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
நீ கேட்க மாட்டீல்ல?
கேட்க மாட்டேன். அது வேண்டாங்கிறது
நான் சொல்கிறது இன்னைக்கு இல்லை,
இல்லை இல்லை பின்னாலே இருந்தாங்க.
இன்னைக்கு விட்டுறலாம், வேணான்னு அதுக்கு உண்டானது கலைக்கிறதுக்கு உண்டான வழி நான் கருப்பசாமி முடிவு பண்ணிடுறேன்.
இன்னும் ரெண்டு
ஆனால் அடுத்த டைம் வந்து எனக்கு உருவாகணும் அப்படின்னு என்னை வந்து கேட்கக்கூடாது.
அந்த பையன் நல்லா இருக்கும்.
நான் அவனோட டாப்பிக்கே வரல, அவன் அவன் பாக்கில் இருக்க, அவனை விட்டுரு.
இல்லை இல்லை சொல்லிட்டு
என்ன பண்ணுறது?
குடிக்க முடியல, அன்னம் சாப்பிட முடியல, தூங்க முடியல, கெட்ட கெட்ட கனவு வருது.
உனக்கு எல்லாம் இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணிடலாம், சரியா? அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். கிட்டவா.
சுத்தமாக இதாகிடுச்சு. இருக்குதா இல்லையாங்கிறதா ஆயிடுச்சு. பயமாக இருக்குது, பயமாக இருக்குது.
எப்படி
வீட்டில் இப்போ அங்கே ஒரு வாரம் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கே நியாயம் பேசுகிறாங்க. பதினெட்டாம் படி போகிறான்னு இங்கே விட்டுட்டு போனேன். சரி இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு இது.
இன்னும் ஒரு எட்டு மாத காலம்டாமானே போகிற அடித்தாகணும்.
சரி போகிறாலும் அதுக்கோசரம் ரொம்பவும்
கொண்டுட்டு போய் சிக்க வச்சாச்சு.
சிக்க வைக்கணும் அவங்களா இது பண்ணாங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், போய் சிக்கியாச்சு. அதனால் இப்போ வாரிசு உருவாகணும், அதுவும் வேணாம் அப்படின்னு அதுக்கும் மாற்று ஏற்பாடு பண்ணிடு, சரியா?
சரி
அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம். கொஞ்சம் கசகசப்பு வரும், நீ எதுவுமே வாய் திறக்க வேணாம், எல்லாம் அவளே முடிவு பண்ணிடுவாள்,
சரி நல்லா கேட்டுக்கோ. நீ வாங்கி திறந்துக்காது.
சரியா? வாய் திறந்தீங்கன்னா பிரச்சனை வேறு மாதிரி போயிடும். அதனால் எல்லாமே என் மகக்கிட்டவே ஒப்படைச்சிடும்.
சரி
நான் கருப்பசாமி முடிஞ்ச வரைக்கும் நானும் சப்போர்ட் பண்ணுவேன்.
நீங்கள் தான் சப்போர்ட் இருக்கணும் சார்.
நான் முழுசுமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் வேண்டாமுங்கிறத என்றைக்குமே விட மாட்டேன்.
நீங்கள் தான் பண்ணணும். அது இருக்குது. ம்
நான் காப்பாற்றுறக்கு உண்டான வழிக்கு வந்தவன் தான். நீ வேணாம் அப்படிங்கிறதுனால சரி பரவாயில்ல, அதையும் என் சகோதரன் விட்டுறா அப்படின்ட்டான்.
சரி
சரியா? சம்மதம் தானே? சிக்கிட்டவா.
சரிங்க
அதுக்குண்டான ஏற்பாடு நாளைக்கே பண்ணிடுறேம்மானே. வரமாட்டேருப்பார்,
சரி.
நான் என்ன பண்ணுறது? அழிக்கக்கூடாதுடா அப்படின்ற என் சகோதரன். அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன்.
நான் அதுக்கெல்லாம் இது வரல, அவங்களா முடிவு எடுத்தாங்க.
அதனால் நான் அழிச்சிடலாம்டா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
நான் அதுக்கெல்லாம் இதே பண்ணல, அவங்க சாய்ஸ் பண்ணிட்டாங்க.
அதனால் அதை நானும் முடிச்சுட்டேன். அதை அழிச்சிடலாம்னு காட்டி இப்போ உடனே என் சகோதரன் கொடுத்துட்றான்ட்டான். அதனால் நாளைக்கே அதுக்குண்டான வழி ஏற்பாடு எடுத்து அதுக்குண்டான எல்லா பதிலும் அவளே பார்த்துக்குவான்.
சரி
போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் இதை பாங்காக வச்சுக்க.
அதுக்கு நீங்கள் தான் துணை.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமனுக்கு கூடவே இருக்கிறேன்.
சரி
உனக்கு நாளைக்கு தான்டாமான உத்தரவு.
சரி சரி சரி.
நாளைக்கு என்னை வந்து பாரு மாலையோட.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
வீட்டுக்கார கோயில்
எனக்கு உன் குடும்பத்திலேருந்து யாரோ ஒருத்தர் எனக்கு மாலை மட்டும் கொண்டு வரணும்.
கல்யாணம் பண்ணிக்க சாமி.
சரி சாமி, வர சொல்லுங்கள், யாராவது சொல்ல சாமி.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சாமி
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன்.
ஆ சரி சரி
நீ அதை மட்டும் செய். நாளைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன். இன்றைக்கி என் மகளுக்கு மட்டும்தான் உத்தரவு.
சரி சாமி, அது
உனக்கு வியாபாரத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம்.
நான் சொல்லிட்டீங்க.
கருப்பை உன் படிவாசலுக்கே இருக்கிறம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி குமார வளையம் போயிடுச்சு. என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். யார் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்? என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். கண்ணாடியை கழட்டு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்னோட குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான்டா மகனே போகுது. என் குதிரை என் வாசப்படி வரைக்கும் தான் போக முடியுது, உள்ளே போக முடியல.
உங்கள் வீட்டு வாசப்படி.
அதனால் நான் கொடுக்குற கனியை போய் சுத்தப்படுத்திட்டு நாளை காலையில் எனக்கு ஒரு ரோஜாப்பூ மாலை வாங்கிட்டு என்னை வந்து பார்ப்பியா பாரு.
சரிங்க, பார்க்குறேங்க.
நீ எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நம்மளும் நாலு பேரும் மதிக்கிற அளவு கருப்பசாமனுக்கு உருவாக்கி கொடுத்து கெட்ட வேறு இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நான் உள்ளே போனேன்னு நானே கூப்பிட்டு சொல்லிடுவேன்.
சரிங்க சார்.
சரியா? அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் சுத்தம் பண்ணிவிட்டு என்னை வந்து பார்.
சரிங்க சார்.
சரியா?
சாமி, தொழில் எல்லாம் கொடுத்த இடத்துல எல்லாம் பணம் வீணாக சாமி எல்லாமே அப்படியே நிற்கிதுங்க.
எல்லா இடத்துலையும் பணம் லாக்காகி இருக்குதுங்க.
கேட்க போனால்
ஆனால் நாங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக ப்ரெஷராக இருக்குது.
என்ன ப்ரெஷர் வருது, என்னன்னே புரிய மாட்டேங்குது.
இப்போ அதைத்தான் நானும் சொன்னேன்.
அதான்
நான் என் குதிரை போகலை, நீ கேட்காமலே நானே உனக்கு கூப்பிட்டு சொல்லிடுவேன்.
உள்ள வீட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது. ஆ சரிங்க சார்.
சரியா?
சரிங்க
அதனால் நான் சொன்னதை மட்டும் நான் அதான் மேலோட்டமாக சொன்னேன், என்னோடய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்னு.
சரிங்க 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 சாமி.
உனக்குள்ள பிரச்சனை என்னங்கிறது உனக்கு நாளைக்கு தான் உத்தரவு.
நாளைக்கு உத்தரவுங்க சார்.
அதனால தான் நான் கொடுக்குற கனியை வீட்டை சுத்தப்படுத்திட்டு நாளைக்கு எனக்கு ரோஜா பூ மாலையும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு என்னை வந்து பாரு.
சரிங்க சரிங்க சார்.
நாளைக்கு இதுக்கு ஒரு தீர்வு நான் பண்ணி கொடுத்து உனக்கு எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா? அதை பற்றி நீ கவலைப்பட, நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது.
அவ்வளோதாங்க சாமி. இந்த இந்த காலம் இந்த கையும் ரொம்ப பெயினாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த குதிகாலும் இந்த இடத்துல முழங்கையும் ரொம்ப இது இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே
அது எப்போ இருந்து இருக்கு?
ரெண்டு மூணு
அது யாருனாலேன்னு உனக்கு தெரியுமா?
தெரியலைங்க சார்.
தெரியாது.
சரிங்க சார்.
சரி, அதுவும் உனக்கு நாளைக்கு சொல்கிறேன். கண்ணாடியை கழட்டு. எனக்கு பிடிக்காது, கண்ணாடி தான் பிடிக்காது. அதனால் நீ எதிர்பார்த்த மாதிரி அதுவும் உனக்கு நாளைக்கு சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க சார்.
புதுசாக வந்ததெல்லாம் இல்லை. நீ இந்த குடுக்கல் வாங்கல்லையே ஒரு ஆள்னால வந்தது தான்.
அப்படிங்களா சாமி?
அதுவும் உனக்கு நாளைக்கு ஆறுன்னு உனக்கு நான் சொல்லிடுறேன். இதை கொண்டு வீட்டை இதோ இதையும் புழிஞ்சு வீட்டையும் சுத்தப்படுத்திடணும்.
சொல்லிடுங்க.
வீட்டை சுத்தப்படுத்துறதுக்கு என்னென்ன கலக்குவேன்?
நான் கல் போடுவோம் ஐயா, சோப்பு தூள் போடுவோம்.
அப்புறம் கோமியம் கலக்கிரு,
கோமம். சரி சரிங்க.
மஞ்சத்தூள் போட்டுரு, கொஞ்சம் பால் ஊற்றிரு, இதையும் கலக்கிரு. எல்லாம் கலக்கி வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இதை கொண்டுட்டு போய் இன்றைக்கி என் படிவாசலுக்கு நீ வந்துடணும். நாளைக்கு எனக்குள்ள பிரச்சனைக்கு தீர்வு நீ தான் சொல்லணும். எனக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிது, அதுக்குள்ள பிரச்சனை நீ தான் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கட்டிடு.
சரி, இதை கட்டிட்டுங்களா?
அதை கட்டிடணும், அதை சுத்தப்படுத்திடு.
கீழே கீழே வந்து அம்மா குடியிருக்கிறாங்க.
நாளை காலையில் என்னை வந்து பார்.
அம்மாவும் அப்பாவும் கீழே இருக்காங்க, நாங்கள் மேலே இருக்கிறோம்.
நீ உன்னோட இருப்பிடத்தில் கட்டினீன்னா சரி,
சரிங்க, ஓகே. ஏன்னா நாங்கள் மேலே இருக்கிறோம், அம்மா கீழே இருக்கிறாங்க.
எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நீ இருக்கிற இடத்துல கட்டிடு.
சரிங்க சரிங்க
நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் போ.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
ஐயா பையனோட இது.
நான் தான் சொல்லிட்டேன், உனக்கு வந்து இப்போ நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு.
ம்
அதனால் இப்போ நான் எண்ணத்தை தின்ன பித்தம் தெளியுங்கிற நிலைமைக்கு நீ இப்போ வந்திருக்க.
ம் ம்
அதனால் உன்னோட இருப்பிடத்துக்கு நாளைக்கு நான் ஒடியாந்து வந்து பார்த்துட்டு உனக்கு முடிவு சொல்லிடுறேன்.
சரிங்க
எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு நாளைக்கு காலையில் உனக்கு நானே கூப்பிட்டு சொல்லிடுவேன்.
சரிங்க.
இதை மட்டும் கொண்டு போய் கட்டிடு, இதை கொண்டு எல்லாம் சுத்தப்படுத்திட்டு என்னை வந்து பாரு.
இந்த மஞ்சள் துணி, மஞ்சள் நிறம்.
அதெல்லாம் எதுவும் வேணாம். என் சாம்பலை தனியாக எடுத்துகிட்டு கனியை மட்டும் எடுத்து மஞ்சள் துணியில் கட்டிடு.
சரிங்க சரிங்க.
அவன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுறம்போ.